உலகநாயகன் Kamalhaasan தன்னுடைய படங்கள்ல ஆஹ், பேரா இருக்கட்டும், டைட்டிலா இருக்கட்டும், அந்த படத்துல கேரக்டர்ஸ்க்கு வைக்கிற பேரா இருக்கட்டும், அது வந்து சில காரணங்கள் இருக்கும். அவர் பேர் வைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கும். இப்போ உதாரணமா சொல்லணும்னா மைக்கேல் மதன காமராஜன் அந்த படத்துல ராஜு அப்படின்னு, சுப்பிரமணிய ராஜு அப்படின்னு அந்த கேரக்டருக்கு பேர் வச்சிருப்பாரு. அது என்ன காரணம்னா, கமல்ஹாசனுடைய நண்பர் எழுத்தாளர் சுப்பிரமணிய ராஜு ஒரு காலகட்டத்துல மாலன், பாலகுமாரன், சுப்பிரமணிய ராஜு இவங்க மூணு பேருமே ரொம்ப க்ளோஸ். இவங்க மூணு பேரும் பிளஸ் கமல், இவங்கெல்லாம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். கமலுக்கு வந்து அந்த மூணு பேர்ல சுப்பிரமணிய ராஜு தான் ரொம்ப க்ளோஸ். கம்பேர் டு மாலனா இருக்கட்டும், பாலகுமாரனா இருக்கட்டும், ராஜு தான் ரொம்ப க்ளோஸ். அந்த ராஜு இறந்துட்டார். ஸோ அவரோட நினைவா தான் அந்த கேரக்டருக்கு சுப்பிரமணிய ராஜு அப்படிங்கிற அந்த பேரை வச்சு அவரை வந்து ஒரு மரியாதைப்படுத்த மரியாதை செஞ்சார் அவருக்கு. அது என்ன ஒரு டோக்கன் ஆஃப் இது தானே, அவரை நினைச்சு பார்த்து ஒரு ஹோமேஜ் தானே, அந்த மாதிரி அவரை நினைச்சு பார்த்தாரு. அதே மாதிரி அவர் வச்ச பேர் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய குருநாதர் டி கே சண்முகம். அவர் டி கே சண்முகத்துக்கு வந்து அவ்வை சண்முகம்னு ஏன் பேர் வந்ததுன்னா, நாடகங்கள்ல அவர் ஔவையா வேஷம் போடுவாரு. அவர் ஔவையா வேஷம் போட்டாருன்னா அப்படியே அவ்வை பாட்டி மாதிரியே இருப்பார். அந்த கெட்டப்பாவே மாறிடுவாரு. அவருடைய நடிப்பு எல்லாமே, அந்த மேக்கப்பா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா இருக்கும். ஸோ அது வந்து அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனு. ஒரு ஃபீமேல் கெட்டப்ல ஒரு ஒரு படத்துல நடிக்கிறோம் அப்படிங்கிறப்ப அப்பா அவரு நம்ம குருநாதர் அவ்வை சண்முகத்தோட பேர் வச்சா கரெக்டா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவ்வை சண்முகின்னு வச்சார். கரெக்டான பேர். இந்த மாதிரி கமலால மட்டும்தான் திங்க் பண்ண முடியும். அவ்வை சண்முகம் ஃபீமேல் கேரக்டர், அவர் ஔவையார்ல பேர் பெற்றதுனால அவ்வை சண்முகி அப்படின்னு வச்சாரு. ஸோ அப்படி ஒரு இது. அதே மாதிரி பிகேஎஸ் பம்மல் கே சம்பந்தம், அந்த நாடகத்தை ஆஹ், மிகப்பெரிய நாடக ஆசான் பம்மல் சம்பந்த முதலியார். அவர் தான் முத முதல்ல பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படிங்கிற அந்த நூலெல்லாம் எழுதினவர். ஸோ அவருக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக பம்மல் கே சம்பந்தம் பிகேஎஸ் அப்படின்னு, அது வந்து மௌலியுடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்கு அதுல. ஆஹ் மௌலியும் நாடகத்துல இருந்து வந்ததுனால அவர் அந்த ஒரு அஹ், பெயரை குறிப்பிட்டு அந்த மாதிரி பேர் வச்சிருக்காரு. இந்த மாதிரி யூனிக்கா பண்ணுவார். நீங்க அவர் பேர் பாருங்களேன், நிறைய பழைய படங்களோட பேர் அவர் வைப்பாரு. நல்ல தமிழ் பெயர்களை வைப்பாரு. குருதி புனல்னு வச்சாரு பாருங்க. குருதி புனல்னு ஏன் தெரியுமா வச்சாரு? அந்த படத்துக்கு துரோகின்னு பேர் வச்சிருந்தாரு. ஆஹ் நம்ம ஆட்கள் நம்ம ஆட்கள் கமல் ரசிகர்கள்லாம் எப்படி சார் நாங்க போஸ்டர் அடிக்கிறது, இது வேணாம் சார்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆஹ் து- குருதி புனல்னு பேரை மாத்தினாரு. குருதி புனல் அப்படிங்கிறது வந்து ஆஹ் நம்ம இந்திரா பார்த்தசாரதியுடைய ஒரு நாவலுடைய டைட்டில். அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி அந்த பேரை வச்சாரு.